அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்ப்போமா? அதாவது 63 நாயன்மார்கள் குருபூஜை மாதம் மற்றும் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். சித்திரை பரணி சிறுத்தொண்ட நாயனார், சித்திரை ரோகிணி மங்கையர்க்கரசி அம்மையார், சித்திரை சித்திரை இசை ஞானியார், சித்திரை திருவாதிரை விறன்மிண்ட நாயனார், சித்திரை சுவாதி திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சித்திரை சதயம் திருநாவுக்கரசு நாயனார், வைகாசி பூசம் நமி நந்தி அடிகள் நாயனார், வைகாசி பரணி கழற்சிங்க நாயனார், வைகாசி ஆயில்யம் சோமாசி மாற நாயனார், வைகாசி மூலம் திருஞான சம்பந்த நாயனார், வைகாசி மூலம் முருக நாயனார், வைகாசி மூலம் திருநீல நக்க நாயனார், வைகாசி மூலம் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார், ஆனி பூரம் அமர்நீதி நாயனார், ஆனி ரேவதி ஏயர்கோன் கலிக்காம நாயனார், ஆடி கிருத்திகை புகழ்சோழ நாயனார், ஆடி கார்த்திகை மூர்த்தி நாயனார், ஆடி திருவாதிரை கூற்றுவ நாயனார், ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி நாயனார், ஆடி சுவாதி சேரமான் பெருமான் நாயனார், ஆடி கேட்டை கலிய நாயனார், ஆடி கேட்டை கோட்புலி நாயனார், ஆவணி பூசம் செருந்துணை நாயனார், ஆவணி ஆயில்யம் அதிபத்த நாயனார், ஆவணி ஆயில்யம் புகழ்த்துணை நாயனார், ஆவணி மகம் இளையான்குடி மாற நாயனார், ஆவணி அனுஷம் குலச்சிறை நாயனார், ஆவணி மூலம் குங்கிலிய கலய நாயனார் குங்கிலிய நாயனார், புரட்டாசி அஸ்வினி உருபத்ர பசுபதி நாயனார், புரட்டாசி ரோகிணி திருநாளை போவார் நாயனார், புரட்டாசி சதயம் நரசிங்க முனையரை நாயனார், புரட்டாசி உத்திராடம் ஏனாதிநாத நாயனார், அஸ்வினி திருமூல நாயனார்,
ஐப்பசி
ஐப்பசி பரணி நின்றசீர் நெடுமாற நாயனார். ஐப்பசி பூசம் சத்தி நாயனார். சத்தி நாயனார். ஐப்பசி கார்த்திகை இடங்கழி நாயனார். ஐப்பசி அனுஷம் பூசலார் நாயனார். ஐப்பசி மூலம் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். கார்த்திகை கார்த்திகை கணம்புல்ல நாயனார். கார்த்திகை உத்திரம் மெய்ப்பொருள் நாயனார். கார்த்திகை அஸ்தம் அனாய நாயனார். கார்த்திகை மூலம் மூர்க்க நாயனார். கார்த்திகை பூராடம் சிறப்புலி நாயனார். மார்கழி திருவாதிரை சடைய நாயனார். மார்கழி உத்திரம் இயற்பகை நாயனார். மார்கழி சுவாதி மான கஞ்சாற நாயனார். மார்கழி ரேவதி வாயிலார் நாயனார். தை மிருகசீரிடம் கண்ணப்ப நாயனார். தை திருவாதிரை அரிவாட்டாய நாயனார். தை உத்திரம் சண்டேசுர நாயனார். தை விசாகம் திருநீலகண்ட நாயனார். தை சதயம் அப்பூதியடிகள் நாயனார். தை ரேவதி கலிகம்ப நாயனார். மாசி அஸ்தம் எறிபத்த நாயனார். மாசி சதயம் கோச்செங்கட்சோழ நாயனார். மாசி பூராடம் காரி நாயனார். பங்குனி ரோகிணி நேச நாயனார். பங்குனி திருவாதிரை கணநாத நாயனார். பங்குனி பூசம் முளையடுவார் நாயனார். பங்குனி சுவாதி காரைக்கால் அம்மையார். பங்குனி சதயம் தண்டி அடி கணா நாயனார்.